அது ஒரு குளிர்காலம். அப்பதான் ரவிக்கும் மீனாக்கும் கல்யாணமாச்சு. குளிர்காலங்கிறனால மீனா கொஞ்சம் அசந்து போய் ஒன்பது மணி வரைக்கும் தூங்கிட்டா. அதுக்கப்புறம் எந்திரிச்சு வெளியே வந்ததும் மாமியார் லக்ஷ்மி, யா மீனா, நீ எல்லாம் என்ன குடும்ப பொண்ணா என்ன? மணி என்ன ஆகுது, இந்த டைமுக்கு எந்திரிச்சு வெளியே வர? இப்படி இருந்தா குடும்பம் நல்லா உருப்படும் அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சாங்க. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, குளிர்காலங்கிறனால கொஞ்சம் அசந்து போய் தூங்கிட்டேன், இனிமேல் இப்படி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வேலைய பார்க்க ஆரம்பிச்சா. எல்லா வேலைகளையும் மீனா தான் இழுத்து போட்டு செஞ்சா. லக்ஷ்மி அம்மா ஒரு உதவி கூட பண்ணல. கால் மேல கால் போட்டு குறை சொல்லிட்டு தான் இருந்தாங்க. மறுநாள் காலையில நாலரை மணிக்கே லக்ஷ்மி அம்மா மீனா ரூம் கிட்ட போய், யா மீனா, குடும்ப பொம்பளைனா காலையில நேரமா எந்திரிச்சு வாசலை தொளிச்சு கோலம் போடணும், போ போட்டுட்டு பாலை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது மீனாவும் அரை தூக்கத்துல எந்திரிச்சு வாசலை தொளிச்சு கோலமும் போட்டுட்டு பாலும் காய்கறி எல்லாம் வாங்குறதுக்காக நாலரை மணிக்கு போனா. குளிர் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. நடுங்கிட்டே தள்ளுவண்டி கடைக்கு காய்கறி வாங்க போனா. அப்போ தள்ளுவண்டி கடைக்காரர், எம்மா, நானே இப்பதான் கடை திறந்திருக்கேன், இது குளிர்காலம் தானே, கொஞ்சம் லேட்டாவே வரலாம்லமா அப்படின்னு கடைக்காரர் சொல்லும்போது அப்போ மீனா மனசுக்குள்ளேயே, உங்களுக்கு புரியுது, ஆனா அது எங்க அத்தைக்கு புரியலையே. இல்லனா எங்க வீட்ல கொஞ்சம் சீக்கிரமாவே எல்லா வேலையும் முடிச்சிடுவோம், அதனால தான் நேரமா காய்கறி வாங்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கும் போனா. அப்போ லக்ஷ்மி அம்மா, யா மீனா, தண்ணி வருதே, போய் தண்ணிய புடிச்சு தொட்டிய நிரப்புப்பா அப்படின்னு சொல்லும்போது மீனா அந்த குளிர்ல தண்ணி பிடிக்கிறக்கும் போனா. விடிய காலையில தண்ணியும் ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது. வேற வழியே இல்லாம மீனாவும் தண்ணி எல்லாம் புடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. அப்ப லக்ஷ்மி அம்மா, யா மீனா, மூணு வேளையும் சாப்பாடு சூடாதான் இருக்கோன்னு, போ போய் செய்யி அப்படின்னு சொல்லும்போது மீனா எதுவுமே பேசாம சமையல் வேலைய போய் பார்க்க போனா. சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சா. அப்போ லக்ஷ்மி அம்மா அங்க வந்தாங்க. எல்லாத்தையும் திறந்து பார்த்த லக்ஷ்மி அம்மா, யா மீனா, இங்க வா. என்னத்த? என்ன அத்தையா, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? மூணு வேளையும் சூடாதான் வேணும்னு சொன்னனா இல்லையா? இந்த ஆறி போன சாப்பாட்டை எப்படி சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை, இது குளிர்காலங்கிறனால சீக்கிரம் ஆறி போயிடுச்சுத்த. இங்க வாரு, சாப்பாடு செஞ்சேன்னா ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைக்கோன்னு, அதை விட்டு போட்டு இப்படி வச்சா ஆறிதான் போகும். உனக்கு புத்தி வரணும்னா இன்னைக்கு நைட்டு முழுக்கும் போய் பனியிலேயே படு. அன்னைக்கு நைட்டு முழுக்கும் அந்த பனியிலேயே படுக்க வச்சாங்க.
இப்படியே ரெண்டு நாள் நைட்டும் மீனாவை வெளியில தான் படுக்க சொன்னாங்க. இதனால மீனாவுக்கு குளிர் ஜுரமும் ஆரம்பிச்சது. காய்ச்சல் ரொம்ப இருந்தனால முடியாம ரூம்ல படுத்துட்டு இருந்தா. அப்போ அங்க வந்த லக்ஷ்மி அம்மா, யா மீனா, ஏதாவது வேலை சொல்லுவாங்கன்னுட்டு முன்னாடியே வந்து படுத்துட்டியா என்ன? இது என்ன உன் அப்பா வீடு நினைச்சியா? எந்திரிச்சு போய் எல்லா வேலையும் பண்ணு. அத்தை, ரெண்டு நாளா குளிர்ல படுத்தனால உடம்புக்கு முடியல அத்தை அப்படின்னு சொல்லும்போது, அப்ப உன்னை குளிர்ல படுக்க வச்சது என் தப்புன்னு சொல்ற அப்படின்னு வீட்டை விட்டு வெளியே துரத்துனாங்க. அப்ப மீனா, அத்தை வேண்டாம் அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, இனிமேல் பகலெல்லாம் படுக்க மாட்டேன் அப்படின்னு கெஞ்சும் போது கூட லக்ஷ்மி அம்மா இரக்கமே இல்லாம நடந்துக்கிட்டாங்க. மீனாவும் காய்ச்சலோட வேற வழியே இல்லாம அவங்க அம்மா வீட்டுக்கு போனா. கொஞ்ச நாள்லயே வேலை விஷயமா ஊருக்கு போன ரவியும் திரும்பி வந்தான். அப்போ, அம்மா மீனா எங்கம்மா அப்படின்னு கேக்கும்போது, அதை ஏன்டா கேக்குற, அதை என் வாயால எப்பறா சொல்றது, அவ என்ன சொன்னான் தெரியுமா? என்னம்மா ஆச்சு? அவ புருஷனுக்கு மட்டும்தான் வேலை செய்வாளாம், எனக்கெல்லாம் வேலை செய்ய முடியாதுன்னுட்டு நீ ஊருக்கு கிளம்பி போன உடனேயே அவ இப்படி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாடா அப்படின்னு முகத்தை பாவமா வச்சுட்டு சொன்னாங்க. ரவியும் அவங்க அம்மா சொன்னதை நம்பி மீனாவை கூப்பிடுறதுக்கு போகவே இல்ல. அப்போ லக்ஷ்மி அம்மா மனசுக்குள்ள, இவ போனா எந்த வேலையும் நான் பண்ண மாட்டேனா என்ன? மறுநாள் காலையில குளிருக்குள்ளேயே எல்லா வேலையும் செய்தாங்க. குளிருக்குள்ள தொடர்ந்து அவங்கனால வேலை செய்யவும் முடியல. ரெண்டு மூணு நாள்லயே காய்ச்சல் வந்து படுக்க படுக்கையா ஆனாங்க. ரவி தான் லக்ஷ்மி அம்மாவை பாத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் ரவி மாத்திரை வாங்குறதுக்காக கடை தெருவுக்கு போயிருந்தான். அப்போ வர வழியில பக்கத்து வீட்டு சரோஜா மாமிய பார்த்தான். எப்பா ரவி, உன்னை நம்பிதானா அந்த பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க? மீனாவ உங்க அம்மா ரெண்டு நாளா குளிர்ல படுக்க வச்சாங்க. அதனாலயே அவளுக்கு காய்ச்சலும் வந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூட்டிட்டு போகாம வீட்டை விட்டு வெளியே விரட்டி விட்டாங்க. யாப்பா இதெல்லாம் நீ கேட்க மாட்டையா என்ன அப்படின்னு கோவமா திட்டினாங்க. அப்பதான் ரவிக்கு எல்லாமே புரிய வந்துச்சு. அத கேட்டதுக்கு அப்புறம் நேரா அவங்க அம்மாவை பாக்கறதுக்காக போனா. அம்மா, நீங்க கொஞ்சம் கெடுபடி ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னதான் இருந்தாலும் மீனாவை நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாதுமா. அது மட்டும் இல்லாம என்கிட்டயே பொய் சொல்லிருக்கீங்க. நீங்க பண்ண தப்புக்கு நான் தான் போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பாக்குறதுக்காக போனா. மீனா, என்னை மன்னிச்சிடு மீனா, எங்க அம்மா பண்ணது ரொம்ப தப்பு. உன்னை திட்டும் போதெல்லாம் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கணும். அப்படி பேசியிருந்தா இன்னைக்கு இவ்ளோ பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு மன்னிப்பும் கேட்டான். இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வீட்ல யாருமே இல்லாம காய்ச்சல்ல ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
தம் பையனும் தன்னை விட்டு போனதுனால தம் மேலதான் தப்பு இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பதான் அவங்களுக்கு மீனாவும் இப்படித்தான் கஷ்டப்பட்டிருப்பான்னு புரிஞ்சுது. கொஞ்ச நேரத்திலேயே ரவி மீனாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தான். அப்போ லக்ஷ்மி அம்மா, என்ன மன்னிச்சிடு மீனா, மாமியார் திமிருல உன்னை ரொம்பவுமே கஷ்டப்படுத்திட்டேன். குளிர்காலத்துல எல்லாரும் கொஞ்சம் லேட்டா தான் எந்திரிப்பாங்க, மந்தமா தான் இருக்கும். ஆனா நான் அதை புரிஞ்சுக்காம இத பெரிய விஷயமா எடுத்து உன்னை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிட்டேன். நான் பண்ணுனது ரொம்ப பெரிய தப்பு மீனா. ரவி, நீயும் என்ன மன்னிச்சிடுப்பா அப்படின்னு ரெண்டு பேத்துக்கிட்டையும் மன்னிப்பும் கேட்டாங்க. அத்தை, உங்க தப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது போதும் த, உங்க மேல எனக்கு எந்த கோவமுமே இல்ல அப்படின்னு பெருந்தன்மையா பேசினா மீனா. நம்ம ஒருத்தருக்கு கஷ்டம் கொடுத்தா ஒரு நாள் அந்த கஷ்டம் நமக்கே திரும்பி வரும்.
மாமியார் லக்ஷ்மியும் மருமக மீனாவும் சிக்கன் சூப்பு கடை நடத்திட்டு வந்தாங்க. அது ஒரு மழை காலங்கிறனால சூப்பு கடையில கூட்டம் களை கட்டி கிடந்துச்சு. அப்ப ஒரு கஸ்டமர்,
அம்மா லக்ஷ்மி அம்மா, எனக்கு ஒரு கப்பு சூப்பு கொடுங்க, பெப்பர் கொஞ்சம் தூக்கலா போட்டு கொடுங்க.
அப்ப இன்னொரு கஸ்டமர்,
லக்ஷ்மி அம்மா, எனக்கும் ரெண்டு கப்பு சூப்பு பார்சல் பண்ணிடுங்கம்மா
அப்படின்னு கடையே ரொம்ப பரபரப்பா இருந்துச்சு. அப்போ லக்ஷ்மி அம்மா கடைக்கு எதிர்லயே ஒருத்தர் ஹோட்டல் நடத்திட்டு வந்தாரு. ஊர்லயே அவரோட ஹோட்டல் தான் ரொம்ப பெரிய ஹோட்டலா இருந்தது. எவ்வளவு பெருசா இருந்தாலும் லக்ஷ்மி அம்மா கடையில இருக்கிற மாதிரி டேஸ்டும் இல்ல, விலையும் குறைவா இல்ல. அதனாலயே அவங்க கடைக்கு அதிகமா கூட்டமும் வரதில்ல. அந்த கடைக்காரர் லக்ஷ்மி அம்மா கடைய முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாரு.
ஏண்டா இந்த மாமியாரும் மருமகளும் அப்படி என்னதான் பண்ணுறாங்கன்னே தெரியல. கூட்டம் அவங்க கடையில எப்பவுமே குறையறதில்ல. சரி சரி, அவங்க என்னதான் கூவி கூவி வித்தாலும் என் கடை லெவலுக்கு வருமா என்ன? அது ரோட்டு கடை தானே
அப்படின்னு ரொம்ப நக்கலா சிரிச்சுக்கிட்டு உள்ள போனாரு. இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா கடைக்கு ஒருத்தர் வந்தாரு. அப்ப மீனா, இந்தாங்க ஐயா, இதுல அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு. நாங்க கஷ்டப்படும் போது நீங்க தான் கடன் கொடுத்து உதவி பண்ணுனீங்க. மீதி அஞ்சாயிரம் ரூபாவை நாளைக்கு உங்களுக்கு தந்துடுறேன் ஐயா.
ஏமா மீனா, நான் வட்டிக்கு வர்ற ஆளெல்லாம் இல்லம்மா. ஏதோ கஷ்டம்னு கேட்டீங்க, கொடுத்தேன். ஆனா இப்ப எனக்கு ரொம்ப அவசரமா தேவைப்படுது. அதனால தான் இவ்வளவு சீக்கிரமா உங்ககிட்ட திருப்பி கேட்கறேம்மா. நாளைக்கு வந்து மீதி பணத்தையும் வாங்கிக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போனாரு. அன்னைக்கு சாயந்தரம் லக்ஷ்மி அம்மாவும் மீனாவும் வியாபாரத்தை எல்லாம் முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா ரவி நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை கூட எடுத்து வைக்காம பெட்ல படுத்து தூங்கிட்டு இருந்தான். அதை பார்த்த லக்ஷ்மி அம்மா, இவன் வேலை வெட்டிக்கு தான் போறதில்ல, குறைஞ்சபட்சம் நமக்கு உபத்திரமாவது கொடுக்காம இருக்கலாமல்ல வீட்டை பாரு எப்படி வச்சிருக்கான்னு, இவனை என் புள்ளைன்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. என்ன பண்றது, எல்லாம் என் தலை எழுத்து. சரி மீனா, நாளைக்கு அந்த கடன்காரருக்கு கொடுக்க வேண்டிய அஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை இதுல வச்சிருக்கேன், இதை கொண்டு போய் பத்திரமா செல்ஃபில் வெய்யி அப்படின்னு சொன்னதும் சரிங்கத்த. மீனாவும் அந்த பேக்கை எடுத்துட்டு போய் செல்ஃபில் வச்சா. மறுநாள் காலையில மீனா கடன்காரருக்கு கொடுக்கறதுக்காக அந்த பணத்தை எடுக்க போனா. பெட்டிய பார்த்தா பெட்டியில பணத்தை காணோம். அந்த பணம் ரவியோட கையில இருந்தது. அத பார்த்த மீனா, ஏங்க அந்த காசை கொடுங்க, அந்த காசை எதுக்கு எடுத்தீங்க?
எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நான் படத்துக்கு போயிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு கல்லாப்பெட்டியில இருந்த காசை எல்லாத்தையும் எடுத்துட்டான். லக்ஷ்மி அம்மா எவ்வளவு தடுத்தும் ரவி நிக்கவே இல்லை. காசை எடுத்துக்கிட்டு நிக்காம போயிட்டான். அப்ப லக்ஷ்மி அம்மா, ஐயா என்ன பண்ணறது மீனா, கடன்காரர் வந்து கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்ல போறோம்? ரெண்டு பேரும் என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப குழப்பத்தோட கடைக்கு போனாங்க. ஆனா இவங்க போறதுக்கு முன்னாடியே கடன்காரர் கடைக்கு வந்து நின்னுட்டு இருந்தாரு. அப்போ,
என்னம்மா இது, இன்னைக்கு கடை திறக்க ரொம்ப லேட் ஆயிருச்சு போல
அப்படின்னு கேட்டதும் ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம அமைதியா நின்னாங்க.
சரி சரிம்மா, கொடுக்க வேண்டிய அஞ்சாயிரம் ரூபாவை கொடுங்க, நான் போகணும்
அப்படின்னு கேக்கும்போது ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சாங்க.
என்னம்மா சும்மா நிக்கிறீங்க? நேத்து பாதி காசு கொடுத்துட்டீங்க, மீதி அஞ்சாயிரம் ரூபாய் தானே இன்னைக்கு தரேன்னு சொன்னீங்கல்ல, எடுத்து கொடுங்கம்மா, நான் கிளம்பணும்
அப்படின்னு கடன்காரர் கேக்கும்போது மீனா, ஐயா எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா, எங்க கிட்ட இப்போ காசு இல்லை.
என்னம்மா விளையாடுறீங்களா? நேத்தே மொத்த பணத்தை கொடுக்க வேண்டியது, பாதி நாளைக்கு தரேன்னு சொன்னனால தான் நான் அமைதியாக கிளம்பி போனேன். எனக்கு அவசர தேவைன்னு தானே கேட்குறேன்
அப்படின்னு கராரா கேட்கும்போது, ஐயா உங்களுக்கு கொடுக்கறதுக்காகத்தான் காசு எடுத்து வச்சிருந்தோம், ஆனா இன்னைக்கு காலையில என் பையன் அதை புடுங்கிட்டு போயிட்டாயா. ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்கய்யா, உங்க காசை நாங்க முழுசா திருப்பி கொடுத்துட்றோம்.
என்னம்மா குழந்தைக்கு சொல்ற மாதிரி கதை சொல்லிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, நாளைக்கு வருவேன், எனக்கு காசு வந்தாகணும், இல்லைனா நடக்கிறதே வேற
அப்படின்னு மிரட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. ரெண்டு பேருக்கும் ஒரே அசிங்கமா போச்சு. அப்போ எதிரில் இருக்கிற ஹோட்டல் ஓனர் வந்தாரு.
என்னம்மா ரொம்ப கவலையா இருக்கீங்க போல. இங்க நடந்தது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். எப்படி நாளைக்குள்ள அஞ்சாயிரம் ரூபாய் ரெடி பண்ணிடுவீங்களா என்ன?
அவ்வளவு காசு எங்க கிட்ட இல்லைங்கய்யா, என்ன பண்ண போறோன்னே தெரியல.
ஏம்மா, அந்த காசை நான் உங்களுக்கு தரேன். அதுக்கு பதிலா உங்களோட கடையை என்கிட்ட கொடுத்துருங்க. வேணும்னா ஆயிரம் ரூபாய் அதிகமாக போட்டு ஆறாயிரம் ரூபாவா தரேன். இந்த கடையை என்கிட்ட கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு போயிருங்க.
யாப்பா, தினமும் எங்க கடையில வருமானமே ஐநூறு ரூபால இருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் வரும். நீ என்னடானா ஆறாயிரம் ரூபா கொடுத்துட்டு மொத்த கடையும் கேக்குறியாப்பா? ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கும்போது அவங்கள இப்படித்தான் ஏமாத்துவீங்களா? உன் காசு எனக்கு வேண்டாம்ப்பா, முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு கோவமா சொன்னாங்க. அதை கேட்டு அந்த ஹோட்டல் ஓனர் அங்க இருந்து கிளம்பினாரு. அதுக்கப்புறம் லக்ஷ்மி அம்மா, இதுக்கெல்லாம் காரணம் அந்த ரவி தானே, வீட்டுக்கு போய் அவனை என்ன பண்ணறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடையை கூட திறக்காம வேக வேகமா வீட்டுக்கும் போனாங்க. அந்த பக்கம் ரவி அவங்கிட்ட இருந்த காசை எல்லாத்தையும் ஜாலியா செலவு பண்ணிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்தான். அப்போ ரவிய பார்த்த அந்த ஹோட்டல் ஓனர்,
என்ன ரவி, கையில இருந்த காசெல்லாம் செலவாயிருச்சு போல
அப்படின்னு கேட்கும்போது திரு திருன்னு முழிச்சான்.
நீ மட்டும் நான் சொல்ற வேலையை செய்தினா உனக்கு தினமும் ஐநூறு ரூபா கொடுக்கறேன்.
அதை கேட்ட ரவிக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு.
என்னங்கய்யா சொல்றீங்க, ஐநூறு ரூபாய் தருவீங்களா? என்ன வேலையா செய்யணும்? உங்க அம்மாவும் மனைவியும் நடத்திட்டு இருக்க கடை இனிமேல் நடத்தவே கூடாது. எங்கேயுமே அவங்க கடை போடவே கூடாது. அப்படி மட்டும் நீ செய்தினா உனக்கு டெய்லியும் ஐநூறுரூவா கொடுக்குற. இந்தா அஞ்சாயிரம் ரூபாய் அட்வான்ஸாக வச்சுக்கோ.
அதை பார்த்த ரவிக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு.
ஐயா, நீங்க சொல்ற வேலைய நான் கண்டிப்பா செய்வேங்க
அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பியும் போனான். அந்த கடைக்காரரோட தந்திரம் இங்கிருந்து ஆரம்பிச்சுது. ரவியும் அந்த பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தான். அங்க லக்ஷ்மி அம்மாவும் மீனாவும் ரொம்ப கோவமா நின்னுட்டு இருந்தாங்க. ரவிய பார்த்த லக்ஷ்மி அம்மா, டேய், உன்னால தாண்டா இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் அசிங்கப்பட்டு நின்னுட்டு இருக்கோம், உன்னை ஏன் பெத்தேன்னு இருக்கு அப்படின்னு திட்டும்போது ரவி,
இந்தாங்கம்மா, இதுல அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு. இந்த காசுக்காகத்தானே இப்படி பேசுறீங்க, இந்தாங்க புடிங்க
அப்படின்னு காசை எடுத்து கொடுத்துக்கிட்டு ரவி அமைதியா போனான். லக்ஷ்மி அம்மாவுக்கும் மீனாவுக்கும் ஒண்ணுமே புரியல. அடுத்த நாள் காலையில அந்த அஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை கடன்காரருக்கும் கொடுத்தாங்க. இருந்தாலும் லக்ஷ்மி அம்மாக்கும் மீனாக்கும் ரவி மேல ஒரு சந்தேகமா தான் இருந்துச்சு. அப்போ ரவி கிட்ட போய், யாப்பா ரவி, நேத்து கொடுத்தியே அஞ்சாயிரம் ரூபாய், அந்த காசு எங்க கிட்ட இருந்து எடுத்துட்டு போன காசாப்பா?
அம்மா, அது அந்த காசு இல்லம்மா. நம்ம கடைக்கு எதிரில் இருக்கிற ஹோட்டல் ஓனர் தான் என்கிட்ட வந்து நேற்று அஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு நீங்க ரெண்டு பேரும் கடையே இனிமேல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாருமா.
அதை கேட்ட லக்ஷ்மி அம்மாக்கும் மீனாக்கும் ஒரே அதிர்ச்சியா இருந்துச்சு. பாத்தீங்களா அத்தை, கடையை நேரடியா கேட்டதுக்கு தரமாட்டோன்னு சொன்னோம். இவர்கிட்ட தந்திரமா காசை கொடுத்து அவரோட வேலைய காட்டியிருக்காரு. அத்தை, என்ன ஆனாலும் நம்ம அந்த கடையை மட்டும் கொடுத்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மாவும் மீனாவும் கடையை எடுக்காம பழையபடி கடையை நடத்திட்டு வந்தாங்க. அப்போ கொஞ்ச நேரத்திலேயே எதிர் ஹோட்டல்ல ஒரு ஜீப் வந்து நின்னுச்சு. அதை பார்த்த லக்ஷ்மி அம்மாவும் மீனாவும், அத்தை அங்க பாருங்க அத்தை, ஏதோ போலீஸ் ஜீப் வந்து நிக்குது. ஆமா மீனா, ஏதோ போலீஸ் வந்திருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கும்போது ஜீப்புல இருந்து ரவி வந்தான். அத பார்த்தோன்ன ரெண்டு பேத்துக்கும் ஒரே அதிர்ச்சி. உடனே கிளம்பி அங்க போனாங்க. யாப்பா ரவி, என்னப்பா இது, எதுக்குப்பா போலீஸ் கூட வந்திருக்க? அப்போ அந்த ஹோட்டல் ஓனர்,
இவன் நேத்து என் கடையில சாப்பிட்டுட்டு காசை கொடுக்காம கல்லால இருக்க அஞ்சாயிரம் ரூபாய திருடிட்டு ஓடிட்டான். அதனால தான் இவனை போலீஸ் புடிச்சிட்டு வந்திருக்காங்க. அம்மா, நான் திருடவெல்லாம் செய்யலமா. இவர் தாமா எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தாரு.
ஆனா ரவி சொல்றதெல்லாம் எதுவுமே போலீஸ் கேட்காம அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. இத பார்த்த லக்ஷ்மி அம்மாக்கும் மீனாக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியாம நின்னுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கடைக்காரர்,
இங்க பாருங்க, உங்க கடைய என் பேர்ல எழுதி வச்சிங்கன்னா உங்க பையனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம வெளியே கொண்டு வந்துருவேன். இல்லைனா காலத்துக்கும் அவன் கம்பியை எண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான்
அப்படின்னு சொல்லிட்டு எகத்தாளமா சிரிச்சாரு. மீனாக்கு இதெல்லாம் இவன் செய்த தந்திரம்னு புரிஞ்சுக்கிட்டா. அப்போ லக்ஷ்மி அம்மா, எனக்கு என் பையன் தான் முக்கியம், உனக்கு என்ன இந்த கடை தானே வேணும், எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே சொன்னாங்க. எங்க அத்தை சொல்ற மாதிரியே உங்களுக்கு எழுதி கொடுத்துட்றோம், காலையில அந்த பார்க்கு கிட்ட வந்துருங்க அப்படின்னு மீனா சொல்லும்போது அதை கேட்ட ஹோட்டல் ஓனருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு.
இந்த கடையை எப்படி வாங்கிட்டேன்னு பாத்தியா?
அடுத்த நாள் காலையில மூணு பேரும் பார்க்கு கிட்ட நின்னுட்டு இருந்தாங்க. அப்ப மீனா, இங்க பாருங்க, எங்க கடையை எடுத்துக்கோங்க, ஆனா என் புருஷன் மேல பொய் பழி சுமத்துனீங்கல்ல, அத வாபஸ் வாங்குங்க.
ஆமா, உன் புருஷன் மேல பொய் பழிதான் சுமத்துன. எல்லாமே உன் கடைய வாங்குறதுக்கு தான். இனிமேல் இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் என் கடைக்கு மட்டும்தான் வருவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது பின்னாடி கை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்க்கும் பொழுது போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரவிய கூட்டிட்டு வந்துட்டு இருந்தாரு.
டேய், இதெல்லாமே உன் வேலை தானா? இந்த மீனா பொண்ணு நேற்று போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அழுது புலம்புனப்ப கூட நான் நம்பல. ஆனா இப்ப நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, எல்லா தப்பையும் நீ பண்ணிட்டு இந்த அப்பாவி மேல பழிய போட்டிருக்க. நடடா ஸ்டேஷனுக்கு
அப்படின்னு போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு ரவியை ரிலீஸ் பண்ணிட்டு ஹோட்டல் ஓனரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாரு. இதையெல்லாம் பார்த்த ரவி,
அம்மா என்னை மன்னிச்சிடுமா, ஈஸியாக பணம் சம்பாதிக்கணும்னு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்தனால தான் எனக்கு இந்த நிலமை. நான் உங்களுக்கு எதுவுமே பண்ணலினாலும் கூட நேற்று என்ன போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகிறப்போ நான் திருடி இருக்க மாட்டேன்னு நீங்கள் ரெண்டு பேரும் நம்பி என் பக்கம் நின்னீங்கல்ல. நீங்கள் ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிடுங்க. இனிமேல் நான் இப்படி இருக்க மாட்டேமா. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் நல்லா பார்த்துப்பேன்
அப்படின்னு ரவி பேசினதை கேட்டதுக்கு அப்புறம் லக்ஷ்மி அம்மாக்கும் மீனாக்கும் சந்தோஷம் தாங்கல. நேர்மையும் உழைப்பும் நம்ம கிட்ட இருந்தா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சுலபமா சமாளிக்கலாம். அன்னைக்கு லக்ஷ்மி அம்மா கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் பழ கூடைய கையில வச்சு நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டு சாரதா மாமி,
என்ன லக்ஷ்மி அம்மா, கோயிலுக்கு போயிட்டு வரேன் போல?
ஆமா சாரதா, என் பையனுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. அதுதான் கோயிலுக்கு போய் நல்ல பொண்ணா கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு வாரேன். அப்படியே வர வழியில ஒரு நல்ல புரோக்கரா பார்த்துட்டு தான் வாரேன். நல்ல வரன் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தான் வாரேன் அப்படின்னு லக்ஷ்மி அம்மா சொல்லும்போது அதுக்கு சாரதா,
ரவி ரொம்ப புத்திசாலி பையன். அது மட்டும் இல்ல, வேலைன்னு இருந்தா சுறுசுறுப்பா இருப்பான். அவனுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கும். ஆமா லக்ஷ்மி, நீ எந்த மாதிரி பொண்ணை எதிர்பார்க்கற?
இங்க பாரு சாரதா, எனக்கு நகை பணம் மேலையெல்லாம் இஷ்டம் இல்லை. வீட்டுக்கு ஒரே பொண்ணா இருக்கணும். ஏன்னா ஒரே பொண்ணா இருந்தாதான் ரொம்ப பொறுப்பா இருப்பா, வீட்டு வேலையெல்லாம் நல்லாவே பாத்துக்குவா அப்படின்னு லக்ஷ்மி அம்மா சொல்லும்போது அதுக்கு சாரதா,
நீ கேக்குற மாதிரியே எனக்கு ஒரு பொண்ணு தெரியும், அவங்களுக்கும் ஒரே பொண்ணு தான்
அப்படின்னு மீனாவை பத்தியும் மீனாவுடைய குடும்பத்தை பத்தியும் சாரதா மாமி சொன்னாங்க. லக்ஷ்மி அம்மாவுக்கு கேட்ட உடனேயே பிடிச்சிடுச்சு. கொஞ்ச நாள்லயே மீனாவுக்கும் ரவிக்கும் கல்யாணம் பண்ணி லக்ஷ்மி அம்மா வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்தாங்க. கல்யாணமாகி பத்து நாளா எல்லா வேலைகளையும் லக்ஷ்மி அம்மாவே பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் மூணு பேரும் ஹால்ல உட்காந்துக்கிட்டு இருக்கும் பொழுது லக்ஷ்மி அம்மா, அம்மாடி மீனா, ஒரு காபி போட்டு எடுத்துட்டு வாமா
அப்படின்னு லக்ஷ்மி அம்மா சொல்லும்போது மீனா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே கிச்சனுக்குள்ள போனா.
ஐயோ, எனக்கு காஃபி போடவே தெரியாதே, சரி, அம்மா போடுறத பார்த்துருக்கோம்ல, அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். அத்தை எனக்கு முதல் வேலை கொடுத்துருக்காங்க, இதை நான் நல்லா பண்ணணும். ஆமா, அத்தைக்கு தான் சக்கரை வியாதி இருக்குல்ல, அதனால காஃபி பவுடரை அதிகமாக போட்டுட்டு சர்க்கரைய கம்மியாக போட்டுடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மூணு பேத்துக்கும் காஃபியை போட்டுட்டு போய் கொடுத்தா. அந்த காஃபியை குடிச்சதுக்கு அப்புறம் மூணு பேத்துக்கும் முகமே மாறி போச்சு. அப்போ மாமனார் சண்முகம் மனசுக்குள்ள,
காஃபி ரொம்ப கேவலமா இருக்கு, இத சொன்னா மருமக ரொம்ப கஷ்டப்படுவா, சரி நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம்
அப்படின்னு சண்முகம் மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டாரு. என்ன மீனா இது, காஃபியை தானே கேட்ட, ஏன் உனக்கு ஒரு காஃபி கூட போட தெரியாதா அப்படின்னு கோவமா கேட்டாங்க. அத்தை, இதுதான் நான் முதல் வாட்டி காஃபி போடுறேன். உங்களுக்கு சக்கரை வியாதி இருக்குல்ல, அதனால தான் காஃபி போடுற ஜாஸ்தியா போட்டு சர்க்கரைய கம்மியா போட்டிருக்கேன். நல்லா இருக்கா அத்தை
அப்படின்னு கேட்கும் பொழுது,
ஆமா, இந்த காஃபிக்கு இது ஒன்று தான் கேடு. அத்தை, நீங்க தான் இப்படி சொல்றீங்க, அங்க பாருங்க, அவரும் மாமனாரும் எப்படி ரசிச்சு ருசிச்சு குடிக்கிறாங்கன்னு பாருங்க
அப்படின்னு சொல்லும்போது லக்ஷ்மி அம்மா வேகமா திரும்பி பார்த்தாங்க. ரெண்டு பேரும் குடிக்கவும் முடியாம எதுவும் சொல்ல முடியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இவ படிக்காட்டையும் வீட்டு வேலையெல்லாம் நல்லா பார்த்துப்பான்னு நினைச்சுதான் இவளா என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா இந்த லட்சணத்துல இருக்கு
கோவமா சொன்னாங்க லக்ஷ்மி அம்மா.
அப்போ மாமனார் சண்முகம்,
அவ புதுசா வந்த பொண்ணு, போக போக எல்லாத்தையும் கத்துப்பா, அவளை எதுவும் சொல்லாத லக்ஷ்மி
அப்படின்னு சொன்னாரு. சண்முகம் சொன்னதுக்கு அப்புறம் லக்ஷ்மி அம்மா பெருசா எதுவுமே பேசல. காஃபியே இப்படி இருக்கும்போது
மதிய சாப்பாடு எப்படி இருக்குமோ நினைச்சிட்டு அவங்களே மதிய சாப்பாடும் செய்தாங்க.
அதுக்கப்புறம் லக்ஷ்மி அம்மா மீனாக்கு பெருசா எந்த வேலையுமே கொடுக்கல. இப்படியே நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு நாள், இங்க பாரு மீனா, இதுதான் வாஷிங் மிஷினு, இதுல எல்லா துணியும் போட்டு இந்த சுவிட்சை ஆன் பண்ணா போதும், அதுவே துவைச்சு அலாசி காயவும் வச்சிடும். நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், நீ இதை மட்டும் பண்ணி வச்சிரு, புரிஞ்சுதா அப்படின்னு லக்ஷ்மி அம்மா சொன்னாங்க. அப்போ அத்தை, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், சுவிட்சை போட்டு ஆன் பண்றது தானே, இதெல்லாம் எனக்கு ஜுஜுபி வேலை, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க அத்தை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் லக்ஷ்மி அம்மா அங்கிருந்து போனாங்க. ரெண்டு மணி நேரம் கழிச்சு லக்ஷ்மி அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. வந்து பார்த்தா மிஷின் ரெண்டு மணி நேரமா ஓடிக்கிட்டே இருந்தது. வீடு ஃபுல்லா சோப்பு நிறையா இருந்தது. அது மட்டும் இல்ல, ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருந்தனால ஏதோ வித்தியாசமான சவுண்டும் வந்துச்சு. இதை பார்த்த லக்ஷ்மி அம்மா வேக வேகமா போய் ஸ்விட்சையும் ஆஃப் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் மீனாவை யா மீனா அப்படின்னு கத்துனாங்க. அப்ப மீனா உள்ள இருந்து வேகமா வெளியே வந்தா. துணிய மிஷின்ல போட சொன்னா என்ன பண்ணி வச்சிருக்க? அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே மிஷின்ல எல்லா துணியும் போட்டேன். ஆனா நம்ம கையில துவைக்கும் பொழுது காய வைக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும்ல, அதே மாதிரி தானே இதுக்கும். அதனால தான் மிஷினை ஆஃப் பண்ணாம ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஆஃப் பண்ணிக்கலான்னு நான் போய் தூங்கிட்டேன் அத்தை. மீனா இப்படி சொல்லும்போது அதை கேட்ட லக்ஷ்மி அம்மாவுக்கு ரொம்ப கோபம் தான் வந்துச்சு. யா முட்டா மருமகளை, ஒரு வேலையாவது உனக்கு உருப்படியா செய்ய தெரியுதா என்ன? நீ வீட்டுக்கு ஒரே பொண்ணு, வேலையெல்லாம் நல்லா கத்திருப்பேன்னு தெரிஞ்சுதா என் பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா உனக்கு ஒண்ணுமே தெரியல. உன்னை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. என் பையனோட புத்திசாலித்தனத்துக்கு நீ எல்லாம் கொஞ்சம் கூட தகுதியே இல்லை அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. மீனாக்கு அதை கேட்ட உடனே அழுகையே வந்துருச்சு. அப்போ சண்முகமும் ரவியும் உள்ள வந்தாங்க. அப்ப சண்முகம்,
என்ன லக்ஷ்மி, என்ன ஆச்சு, ஏன் கத்திக்கிட்டே இருக்க?
நான் என்னத்த சொல்றது, இவள மிஷினை போட்டு ஆஃப் பண்ண சொன்னா இவ என்ன பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு
நடந்ததை எல்லாத்தையும் லக்ஷ்மி அம்மா சொன்னாங்க. ஏமா மீனா, நீ வீட்டுக்கு ஒரே பொண்ணுங்கிறனால உன்னை செல்லமா வளர்த்திருக்காங்க, அது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா இந்த மாதிரி வேலையெல்லாம் சீக்கிரமா நீயும் கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கோமா
அப்படின்னு சண்முகம் சொல்லும்போது அப்ப ரவி,
மீனா, அம்மா கோவத்துல திட்டிருப்பாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் கத்துக்கோ
அப்படின்னு சண்முகமும் ரவியும் சாஃப்டா சொன்னாங்க. கொஞ்ச நாள்லயே மீனாவும் எல்லா வேலையும் நல்லா கத்துக்கவும் ஆரம்பிச்சா. மாமியாருக்கு பிடிச்ச மாதிரி புத்திசாலி மருமகளாகவும் மாறிட்டா. அதுக்கப்புறம் குடும்பமே சந்தோஷமா வாழ்ந்தாங்க. முட்டாள்தனங்கிறது எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். ஆனா சில பேருக்கு செய்யறது முட்டாள்தனம்னு தெரியாத அளவுக்கு அப்பாவியா இருப்பாங்க. அவங்கள கிண்டல் பண்ணாம அவங்களுக்கு புரியற மாதிரி எடுத்து சொன்னாலே போதும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sanaa Tv Tamil ஸ்டோரிய சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஸ்டோரியில இந்த மீனா உங்களை வந்து பாக்குறேன்.